ஆனந்தி பயங்கர சந்தோஷமாக வெளியே வராங்க. வெளியே வந்து அவ்வளோ ஆட்டம் பாட்டம் அவ்வளோ கொண்டாட்டத்தோடு வராங்க. இனிமே அந்த வீராவோட வாழவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வராங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த உடனே அவங்க அப்பா அம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாரு ஆனந்தி, இனிமே நீ சந்தோஷமாக இருமா, உனக்கு அவன்கிட்ட அந்த விடுதலை கிடச்சிடுச்சு அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ஆனந்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா, இதை தான்ப்பா நான் எதிர்பார்த்தேன். அவன் வேணும்னே ஏதாவது பண்ணுவான்னு சொல்லிட்டு தான்ப்பா அவனை நான் வெறுப்பேற்றினேன். இப்போ அவன் உண்மையை ஒத்துக்கினான் பார்த்தீங்களா, அவன் ஒரு சைக்கோப்பா. அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தால் அவனோட குணம் அப்படியே வெளியே வரும். அதனால தான்ப்பா நான் அப்படி பேசினேன் கோர்ட்டில் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே புரியுதுமா, இப்படி ஒரு கொடுமைக்காரங்கிட்ட போய் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்ததை நினச்சி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குமா, ரொம்ப ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அவங்க அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆனந்தி, இது வரைக்கும் நீ வாழ்ந்ததெல்லாம் விடு, இனி நீ நல்லா இருக்கணும் சரியா, உனக்கு என்ன தோணுதோ அதை செய், நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டோன்னே அப்படியே ஆனந்தி உள்ளே போகிறாங்க. போனோடனே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அவன் பண்ண அந்த கொடுமை எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாங்க. அந்த பாவிக்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு என்னோட வாழ்க்கையே சீரழிச்சிட்டான், எவ்வளோ கொடுமைப்படுத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீரா கொடுமைப்படுத்தின எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. இனி இதை பற்றி நம்ம நினைக்கவே கூடாது, இனி அவன் நம்ம வாழ்க்கையில் வரவே கூடாது, இனி இருக்க எல்லா காலமும் நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்ம வாழ்க்கை நல்ல முறையில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே ஆனந்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. வீராவை அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. போகும்போது அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த ஆனந்தி நம்மளையே வெறுப்பேற்றி அவளையே கத்தி எடுத்து குத்துற அளவுக்கு போக வச்சுட்டா. அதனால இப்போ கோர்ட்டில் இங்கே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எல்லாத்துக்கும் காரணமே அந்த ஆனந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு வீராக்கு அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போயிட்டு ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஏ ஆனந்தி, உன்னை விடமாட்டேன்டி, உன்னை விடமாட்டேன், என்ன என் கிட்ட இருந்து நீ தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறியா, உனக்கு இருக்குடி, நீ மாட்டுவ, உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமாக அப்படியே அங்கேயே கொஞ்சம் அப்படியே பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனால் நீ வந்து என்ன நினச்ச, என்கிட்ட இருந்து விடுதலை வாங்கினா மட்டும் போதும்னு நினச்ச, ஆனால் அது கிடையவே கிடையாது. இனிமே தாண்டி உனக்கு இருக்கு, நான் இப்படியே உள்ளே இருப்பேன்னு நீ நினச்சிட்டல்ல, அது நடக்கவே நடக்காது. கண்டிப்பாக நான் வெளியே வருவேன், வெளியே வந்து உன்னோட நிம்மதியை நான் கெடுப்பேன், அது தாண்டி எனக்கு வேலையே. எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னையா என்னையாடி உள்ளே வச்ச அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமாக வீரா அப்படியே கத்துறாரு. ஆனந்தி வராங்க. அப்போ அவங்க அண்ணியும் வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆனந்தி, இனிமே உன்னோட இஷ்டத்துக்கு நீ இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இனிமே நான் சந்தோஷமாக வாழ்வேன், என்னோடய வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வேன், அந்த பாவி கிட்டேருந்து எனக்கு விடுதலை கிடச்சிடுச்சு அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க அண்ணி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆனந்தி, இனிமேல் உனக்கு எல்லாமே நல்ல காலம்தான் சரியா, சரி நான் போய் ஒரு காஃபி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க.
ஆமாம் அண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே குடிக்கிறாங்க. குடிக்கும்போது சந்தோஷமாக அப்படியே சிரிக்கிறாங்க. இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. இந்த காஃபியை குடிக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த பாவிக்கிட்ட நான் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமான நரக வேதனையை அனுபவித்தேன். அவன் என்னை எப்படி கொடுமைப்படுத்தினான் தெரியுமா? அவன் வந்தாலே எனக்கு பயமாக இருக்கும். இப்போது எனக்கு எதுவுமே இல்லை. அவன் இனிமேல் வெளியே வரவே மாட்டான் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. ஆமாம் ஆனந்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து.